ஃபேமிலி அனைவருக்கும் சூப்பர் வெரி குட் மார்னிங். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ப்ரோட்டீன் பவுடர் வந்து பார்த்திங்கன்னா எப்படி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு தான் உங்களுக்கு இந்த வீடியோ. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எம்டி டம்ளர் எடுத்துக்கிறோம். சரிங்களா? எம்டி டம்ளர் எடுத்து வச்சுட்டு ப்ரோட்டீன் பவுடர், சரிங்களா? ப்ரோட்டீன் பவுடர், சரிங்களா? ப்ரோட்டீன் பவுடர் ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணிவிட்டு, சரிங்களா, ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் வந்துட்டு நம்ம வந்து அந்த டம்ளரில் போடுறோம். போட்டாச்சு. போட்டுட்டு இந்த டப்பா வந்து நல்லா டைட்டாக அடைச்சி வச்சுக்கணும். நல்லா டைட்டாக அடைச்சி வச்சுக்கிறோம். டைட்டாக அடைச்சி வச்சுக்கிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இல்லைன்னா பால், சரிங்களா? சுடு தண்ணி இல்லைன்னா பால். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஊற்றணும். நல்லா சூடாக தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றுறோம். ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு வந்து நல்லா கரைக்கணும். நல்லா அப்படி கரைச்சிடணும். சரிங்களா? நல்லா அப்படி கரைக்கிறோம். நல்லா பாருங்கள், கரைச்சோன்னே வந்து பாருங்கள் நல்லா திக்காக அப்படி வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. கரைஞ்ச பிறகு பால், சரிங்களா? பால் வந்து பார்த்தீங்கன்னா பால் வேணுங்கிறவங்க பால் டைலூட் பண்ணிக்கலாம். இல்லை சுடு தண்ணியே வேணும்னா சுடு தண்ணியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சுகர் தேவை அப்படிங்கிறவங்க சுகர் போட்டுக்கலாம். சரிங்களா? சுகர் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து சுகரை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த ப்ரோட்டீன் பவுடரில் வந்து ஒரிஜினல் ப்ரோட்டீன் பவு ப்ரோட்டீன் மட்டும்தான் இருக்குது. இதில் சாக்லேட் பவுடர் கிடையாது, சுகர் கிடையாது. உங்களுக்கு தேவையில்லாத வேண்டாததை எதுவுமே இதில் வந்து ஆட் பண்ணல. ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் ப்ரோட்டீன் மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? நம்ம வந்து பத்து கிராம் எடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா எட்டுலேருந்து ஒம்பது கிராம் வந்து ப்ரோட்டீன் மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா சுகரு, சாக்லேட் பவுட்ரு இந்த மாதிரி வேண்டாதது எதுவுமே மிக்ஸ் பண்ணல. நம்ம டெய்லி வந்து ஒரு டம்ளர் காலையில் கலக்கி குடித்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கும். நல்ல பவர்ஃபுல்லாக வேலை செய்யலாம். எந்த நிமிஷமும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம், சுறுசுறுப்பாக இருக்கலாம். அதே நேரத்தில் ஃபீல்டு ஒர்க்கு நீங்கள் எத்தனை பிளான் கட்டினாலும் உங்களுக்கு டயர்ட்னஸ் வராது. உங்களோட அடுத்தடுத்த இலக்கை போ இலக்குக்கு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரோட்டீன் பவுடர் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணும். இது ரொம்ப அருமையான பொருள், எங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச பொருள். நீங்கள் ஒரு ஒரு நபரும் டெய்லி காலையில் காலையில் ப்ரோட்டீனை வந்து ஒரு டம்ளர் அடிங்க. ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கும்.
அட்டகாசம், சூப்பர். இந்த நாள் ஃபுல்லாக ஒர்க் பண்ணுறதுக்கு இன்றைக்கி வந்து காலையிலேயே வந்து வண்டிக்கு பெட்ரோல் அடித்த மாதிரி நம்ம காலையிலேயே ப்ரோட்டீன் பவுடர் எடுத்துட்டோம். இந்த நாள் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் சூப்பராகவும் இன்றைக்கி ஒரு என்ட்ரிக்கு ரெண்டு என்ட்ரி எடுக்கிறதுக்காகவும் ஒரு ஐம்பது பிவிங்கிற இடத்துல ஒரு இரநூறு பிவிக்கு வேலை செய்கிற அளவுக்கு இன்றைக்கி எனர்ஜி கிடச்சிருக்கு. Thank you, all the best, wish well. ப்ரோட்டீனுக்கு தான் வந்து thanks சொல்லணும். Thank you.